Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் ஜீசஸ் லவ்விங் மினிஸ்ட்ரியின் சார்பாக அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலுமாய் பதிலை தேடி மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறேன். 10/8/2025 ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 10 கேள்விகளுக்கான 10 பதில்கள். ஞாயிற்றுக்கிழமை கேட்கப்பட்ட 10/8/2025 ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 10 கேள்விகளுக்கான 10 பதில்கள். முதலாம் கேள்விக்கான பதில் வானம் பூமி, 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ரெண்டாம் கேள்விக்கான பதில் பூமி, 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். மூன்றாம் கேள்விக்கான பதில் இருள், 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். நான்காம் கேள்விக்கான பதில் ஜலம், 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். ஐந்தாம் கேள்விக்கான பதில் வெளிச்சம், 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். ஆறாம் கேள்விக்கான பதில் பகல், 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். ஏழாம் கேள்விக்கான பதில் ஆகாய விரிவு, 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். எட்டாம் கேள்விக்கான பதில் ஆகாய விரிவு, 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். ஒன்பதாம் கேள்விக்கான பதில் புல் பூண்டுகள் கனி விருட்சங்கள், 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். 10ஆம் கேள்விக்கான பதில் சுடர்கள், 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். பிரியமானவர்களே, இந்த வாரம் புதன்கிழமை 13/8/2025 மத்தேயு 1ஆம் அதிகாரத்தின் துவக்கம் 10 கேள்விக்கான பதில்கள். முதலாம் கேள்விக்கான பதில் இயேசு கிறிஸ்து, 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ரெண்டாம் கேள்விக்கான பதில் யாக்கோபு, 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். மூன்றாம் கேள்விக்கான பதில் தாமார், 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். நான்காம் கேள்விக்கான பதில் போவாஸ், 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். ஐந்தாம் கேள்விக்கான பதில் ரூத், 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். ஆறாம் கேள்விக்கான பதில் ஈசாய், 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். ஏழாம் கேள்விக்கான பதில் தாவீது ராஜா, 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். எட்டாம் கேள்விக்கான பதில் தாவீது, 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். ஒன்பதாம் கேள்விக்கான பதில் யாக்கோபு, 1ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். 10ஆம் கேள்விக்கான பதில் மரியாள், 1ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். பிரியமானவர்களே, 10/8/2025 மற்றும் 13/8/2025 கேட்கப்பட்ட ஆதியாகமம் மற்றும் மத்தேயுவின் 10, 10, 20 கேள்விகளின் பதில்கள் இவைகளே. மீண்டும் நாளை ஞாயிற்றுக்கிழமை ஆதியாகமம் கேள்விகளோடு உங்களை சந்திக்கிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.